பிரேக்கப் ஆகினா ஓகே, அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அனுபவங்களை வச்சுக்கொண்டு திருப்பி லவ் பண்ணணும். நான் நாற்ற வாழ்க்கை முறையை மாற்றலாம் என்று நினைக்கிறேன்டா. என்ன மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கிறேன்னு நம்புகிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னடா இருந்து சிவருக்கு பின்னால் வந்து இருக்கிறோம்னு யோசிப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சம்பவம் பண்ண போயிடம் ரெண்டு பேரும் சேர்ந்து சிறப்பான ஒரு சம்பவமாக இருக்குமென்று நினைக்கிறேன். இது என்ன மாதிரியான வீடியோ உண்டா? இந்த குரல் கொஞ்சம் ஓகே இருக்கு கதைக்கிறேன்.
ஓ
ஆ ஓகே இருந்தால் நானே விளங்கப்படுத்துகிறேன். என்ன மாதிரி வீடியோ உண்டா? என்னட்ட இவ கொஷன் கேட்க போனேன். கேள்வி என்ன கேள்வி என்றாலும் கேட்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். பர்சனல் கொஷனாக கேட்கலாம், என்னென்றாலும் கேட்கலாம். ஆனால் எனக்கு இப்போ பயமாக்கிற என்னென்ன பட்ஜெட் செய்ய போயினோம்ன்றான் தெரியாம முடிஞ்சாலும் ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பா. ஆனால் கேட்பா நல்ல கேள்வி, அதை வடிவாக தெரியும். இவன் ஏதோ கணக்கு எழுதி வச்சுக்கிறான் இங்கிலீஷில். இங்கிலீஷில் கேட்கறல, தமிழில் கேட்க வேணும்.
ஓ,
முறை நான் இந்த இடத்துல கொஷனுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். இதுக்கு பிறகு இவர் ரெண்டு பேருக்கு கேட்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவோம்னா, கீழே கொமெண்ட்ஸ் இருக்குதானே, கொமெண்ட்ஸில் போய் இவர் ரெண்டு பேரும் என்னென்ன கொஷன் கேட்கணுமன்றதை கீழே அடிங்க, டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக டைப் பண்ணுங்க. அந்த கொமெண்ட்ஸில் நாங்கள் போய் பார்ப்போம் என்ன கொமெண்ட்ஸ் கேட்கணும்னு. நான் இன்னொரு நாள் உங்களுக்கு அந்த கொஷன் எல்லாம் வீட்டை கேட்டு விட சொல்கிறேன். இதை ப்ரிப்பேரும் பண்ணிடுவீனா, ஆனால் தெரியும் தானே களி அதுக்கு எதிராக தான் நிற்பானே. என்ன இப்போ நானே முதல் வந்து நிற்கிறேன்டா ஒன்றும் செய்யலை, அது பலியாடு நான் தான்.
ம் கல்யாணம் இல்லை, நீ முதல்ல வந்தா அவேட்ட இருந்து தப்பெல்லாம் கொண்டு வந்து நிக்க.
அவ கேட்டா அப்படின்னு கேட்கல போறீங்க, ஏதாவது ஒரு வழி இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் இந்த வீடியோ துவங்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதை காணையில் நிறைய நாளாக என்ன சப் சேனல் சேனலை ஷேர் பண்ணி படிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
காணையில் நாங்கள் வந்ததே பெருசா இல்லை போல.
பிடிக்காட்டி என்ன நடக்குன்றதை விளக்கத்தை கீழே பிடிக்காட்டி கீழே விளக்கத்தை சொல்லுங்கள்.
பிடிக்காட்டின்னு சப்ளை பண்ணி ஒரு அமத்துல.
என்ன அந்த விளக்கம் என்ன?
ம்
ஓகே, இப்போ முதலாவதாக இவர் ரெண்டு பேரும் தான் என்ன வதைக்க போயினோம், நான் சைலன்ஸாக இருக்க போகிறோம். ஓகே, நீங்கள் கொஷன் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அதாவது பாத்தீங்கன்னா கேட்க போற அந்த கேள்வி வந்து அப்ப அதான் இப்ப அதாவது வந்து பாத்தீங்கன்னா கேள்வி இருக்குதானே, இந்த கேள்வி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வித்- விசித்திரமான வித்தியாசமான கேள்வி எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ என்ன துவங்கின உடனே கொஷன் கேட்க போகிற விளக்கத்தை சொல்லு, என்ன செய்வோம்? ம்
ஆ
விசித்திரம்
நார்மல் கேள்வி விசித்திரமா வித்தியாசம். அதாவது அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்ல யோசிச்சு தான்
தலைமுறை
இந்த தலைமையில சாப்பாடு இல்லை பேசிடும்.
சொல்லணும், யோசிக்காம சொல்ல இயலாத அந்த அளவுக்கு ஒரு கேள்வி யோசிச்சு விட சொன்னா மட்டும்தான் சொல்லலாம்.
நாங்கள் சும்மாவே விட மாட்டோம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்க போயிடமா? ம் பார்ப்போம் என்னன்னு கேளுங்க பார்ப்போம். வேறு கேட்க போகிறோம். அம்மாவோ பாப்போம்.
நான் நான் நான்
ஆ நீ தான் முதலாவது இல்லையா? கேளு.
அதாவது ஒரு நாளைக்கு நீ இன்விசிபிள், அதாவது அந்த ஜித்தன் படத்துல வர மாதிரி ஒரு தட்ட கண்ணுக்கும் தெரியாத மாதிரி இருந்தா என்ன பண்ணுவ?
ம் இது என்ன கேள்வி பற்றி
என்ன பண்ணுவ?
முதலாவது என்ன பண்ணுவ?
என்னது?
இப்ப அந்த ஜித்தன் படத்துல ஒரு தட்ட கண்ணுக்கும் தெரிய மாட்டாரு, அப்படி ஒரு நாளைக்கு ஒரு தட்ட கண்ணுக்கு நீ தெரிய மாட்ட, அப்ப என்ன பண்ணுவ என்றுதான் கேள்வி.
ஓ ஒரு நாளே தெரியும் அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா, நல்லவன் மாதிரி பதில் சொல்லட்டும், கெட்டவன் மாதிரி பதில் சொல்லட்டும்.
ம்.
உண்மையை சொல்லு.
உண்மையை சொல்ல போனால்
உண்மையா சொல்ல போனா உண்மையா தான் இருக்க வேணும், வேற என்ன?
உண்மையாக இருக்க இல்லாத உண்மையை சொல்லணும்னா அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யலாம். பேங்க்லேயும் போய் கொள்ளையும் அடிக்கல. அது
அதைத்தான் நானும் யோசிச்சேன்.
அதே எப்படி அங்க ஒரு மகடி பெரிய மகடி ஒன்று வருதுல,
அப்பா வட்டி பண்டா பூர லெவல் பாருங்க ஒரு ரூபா.
எங்க அபின்ற சேட்டு.
ஆ செய்வானுங்க, ஒன்றும் செய்யலாதுங்க. என்ன செய்ய முடியும்? யாரும் களவு தான் கண்டுபிடிக்கலாம்.
கமரால ஒன்றும் தெரியாது, களவு
ஓ
ஆ அப்படின்டா இங்க
அது என்ன செஞ்சாலும் தெரியாது.
களவுகள் தான் கண்டுபிடிக்கலாம்.
அப்ப வீட்டுக்குள்ள என்னண்டு போறா?
காசு எடுத்துக்கணும் தான் காசு தெரியுமே அப்படி கையில்.
காசு தெரியும் தானே, அது நீ போக இந்த உடம்பு மறைஞ்சதால இப்ப இந்த கமக்கட்டுக்கு அப்படி வச்சோட வந்தீங்கன்னா அந்த கமக்கட்டுக்கு தெரியாது தானே காசு.
ஒரு பிரியோசன் ஒரு பிரியோசனம் இல்லை.
ம், அதால ஒரு
அதே கனடாவில் ஒரு பிரியோசனம் வேற, அதாவது உள்ள போய் எல்லாம் எல்லாம் கண்டுபிடிச்சு விட்டு.
ம்.
ஆ
இதே விசார் கேள்வி, வடிவான கேள்விகள்.
அதான் நீ பதில் சொல்ல திணற. அதாவது ஓட்டு சிசிடிவி கேமரால மாட்ட மாட்டா, ஒரு சென்சார்ல மாட்ட மாட்டேன்.
நீ அப்ப அதுக்கு நீ சொல்வா பொம்ப.
நான் நீ சொல்லு, என்ன செய்வாங்க சொல்.
ம்
இப்ப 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 கலியத்தானே கேட்கறது, அப்ப கலியத்தான் கேட்கணும்.
ஓகே, இது இருக்கட்டும். ஒரு விஷயம் இதுக்கு நான் இது நான் எதன் செய்ய முடிஞ்சா செய்வேன், களவெடுக்க முடிஞ்சா எடுப்பேன், இல்லையண்டா நல்லது செய்ய முடிஞ்சான் நல்லது செய்வேன், நல்லது செய்வேன். மனுஷர் தானே நான்.
சரி, அடுத்த இப்ப உங்க வாழ்க்கைய இப்ப இங்க உலகத்துல இருக்கிற அதாவது ஒரு ஒரு
ம் இவன் அறிவாளி மாதிரி கேள்வி கேட்டு கொண்டு இருக்க போறான் போல என்ன?
ம்
அதாவது ஒரு செலிபிரிட்டியோட உங்க வாழ்க்கைய அதாவது ஸ்வாப் பண்ணலாம், மாத்தலாம்.
ஆ ஆ
என்ன எந்த செலிபிரிட்டியோட மாத்துவேன்? அப்படி மாத்தினா அந்த செலிபிரிட்டி இது என்ன செய்வேன்?
எத்தனை கொஷன் இருக்குமான்னு கேட்குற கொஷன் கேளுங்க என்ன? ஆ நான் நாற்ற வாழ்க்கை முறையை மாற்றலாம்னு நினைக்கிறேன்டா. ஏன்னா பெருசாக இவரை தான் பிடிக்கும் இவரை தான் பிடிக்கும்னு தெரியாது. மிஸ்டர் பீஸ்ட் ஆகணும்னு ஆசை.
ஆ என்ன
மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி யூடியூப் செய்வோம்.
யூடியூப் செஞ்சு
இப்போ எனக்கு இப்போ எங்கட ரொனால்டோ ரொனால்டோ ஆகணும்னு ஆசை.
ஆ ரொனால்டோ ஏ
இப்போ ரொனால்டோ தான் வேர்ல்டில் நம்பர் ஒன். நான் இன்னொரு ஃபேமஸான ஒரு ஆளாக மாறேன்னா என்ன செய்கிற ஃபேமஸான ஆளாயினா அது எங்கட வாழ்க்கையை நடக்க கண்டு கொள்ள வேண்டிய நாங்கள் ஃபேமஸ் ஆகினா என்ன செய்யலாமாண்டு இன்னொரு ஆளாக போய் என்னதுக்கு எங்களை இருப்போம் நாங்களே என்ன.
ம்
சரி,
அதுதான்.
ஆ
நானா இப்ப வந்து உன்னட்ட இருக்கிற அறிவு, அதாவது இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் இப்ப மட்டும் அந்த நீ என்ன நடக்கும்னு தெரியும் தானே. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் அது முதல்ல என்ன நடந்து எல்லான்னு தெரியும் தானே.
ம்
அப்படியே அதே மைண்டோட உங்க ரெண்டாயிரத்தி எட்டுல உன்னை கொண்டே விடணும்.
ம்
அந்த ரெண்டாயிரத்தி எட்டு வயதுல இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மட்டும் என்னென்ன நடக்க போகணும்னு உனக்கு எல்லாமே தெரியும். ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி எட்டுல இருக்க.
ஆ ஆ நான் இப்போ அப்படியே பின்ன பின்னுக்கு போக போகிறோம், ஃப்யூச்சர்
அதான் அதான் சின்ன சின்ன கலியாவ.
பாஸ்ட்டுக்கு போக போகிறோம்.
ஆனா இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் என்ன நடக்கும்னு நான் தெரியும்.
அப்ப என்னவும் என்ன நடக்குமென்னு தெரிஞ்சா படபடண்டு.
ரெண்டாவது நடந்து
என்ன என்ன செய்ய விட்டாலும் அப்பா ஐயோ வேண்டாம்.
ஐயோ விடு. நான் முதலாவதா என்ன சொல்லுங்க பார்ப்போம். இந்த லோட்டோமேக்ஸ் டிக்கெட் நம்பரை பார்த்து ஒரு டிக்கெட் ஒன்று எடுப்பேன்,
ம் அது
ம்.
திருப்பியும் எடுப்பேன்.
அந்த டிக்கெட்டு வரணுமே. அவங்க லைன்ல கிடக்கிற ஒன்றைத்தானே கடைசி கடைசியா கழிச்சு தருவாங்க.
ஆல்ரெடி விழுந்தா நான் எழுதி எடுக்கலாம், நம்பர் எழுதி எடுக்கலாம்.
என்ன
இந்த நம்பர் தான் என்ன ஆகணும்ண்டு.
ஆ அது அது இப்ப லொட்டோ மேக்ஸ் கனடா இல்ல, நீ அதுக்கு அப்பயே ஸ்ரீலங்கால இருந்த நீ.
ஸ்ரீலங்கால இந்த ஸ்ரீலங்கா லொட்டரி எடுப்பேன், ஸ்ரீலங்கால செய்வேன், எவ்வளோ செய்யலாம் இல்லை.
ஆ இல்ல.
முதலே போய் ஒரு ஆள் இந்த லைஃப்பை சொல்லுவேன். இப்போ மைந்தா சொல்லுவேன், மைந்தா உனக்கு வைக்க போகிறாங்களா ஆப்பு சோடி கவட வாயிரட்டு சொல்லி அப்படி அவருக்கு சொல்லுவேன்.
ஐயோ ஐயோ.
இவ்வளோ காசு நான் சொல்லுவேன், அப்படி கலா போடுவேன்.
ஆ தர சொல்லி.
ஓ நல்லபடியான் இல்லை, நான் நல்லவன் நினைச்சுப்படாங்க.
அப்ப அம்மா என்ன செய்யும் கேட்பேன்.
நல்லவன் தான், நான் நல்ல நல்லவன் இல்லை. அவர் ரெண்டில் உண்டு.
நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு பிறந்திருக்க மாட்டேன், ரெண்டாயிரத்தி எட்டு தான் பிறந்திருப்பேன்.
ஐயோ.
அப்படி என்றாலும் அந்த ஒரு மைண்டு இப்ப இதே உடம்போட போயிருக்கிறேன்டா. என்ன பாத்தீங்கன்னா பிட்காயின் பண்ணிருப்பேன் அப்பைக்கு.
அச்சோ, நான் பிட்காயின் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுங்க பிட்காயின் ஒரு என்னோட வேலை ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் சொன்னது வேண்ட சொல்லி. அப்போ அஞ்சூற்றி சொச்சம் ரூபா ஒரு பிட்காயின். இப்போ ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் டாலர் ஒரு நகவு இன்றைக்கு யோசிக்காம அந்த பிட்காயின் ரெண்டை வேண்டி வச்சிருந்தாண்டா இப்போ பெரிய பணக்காரனாக இருந்திருப்பேன்.
அதை விட நான் சொன்ன காலகட்டத்துக்கு இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு டாலருக்கு ஆயிரம் பிட்காயின், அப்புறம் பத்து டாலருக்கு வேணா பத்தாயிரம் பிட்காயின்.
அறிவானாக்களை பக்கத்தில் வச்சுக்கூடாதுன்னு சொல்றது தான்.
ம்.
நாளைக்கு மட்டும் உலகத்திலிருந்து எல்லாரும் மறைஞ்சு ஓடுவினா என்ன பண்ணுவ?
ஆ இப்ப என்ன ஒரு நாள் ஒரு நாள் கொண்டு வரும். பேய் மாதிரி மறை, பேய் எல்லோட மறையும்.
இவன்ட்ட கோயிசருக்கு லெவன்ட்டு பதில சொல்றதா எல்லாரும் பறஞ்சா நான் நான் தனியாக திரிகிறதா?
எல்லாமே ஒரு நாளைக்கு அடுத்த நாள் எல்லாரும் வந்து ஓடிடும். அது அந்த ஒரு நாளைக்கு செய்யற எல்லாத்தையும் செஞ்சிடும்.
இப்ப எதிர் இப்ப கா முடிஞ்சுதும்மா.
எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு வீட்டில் வச்சு சாப்பிட்டு சாப்பாடு தானே பிடிக்கும், வேறு என்ன?
சாப்பாடு
அந்த காசுகளும் அதுகள் இதுகள் எல்லாம் அடுத்து வந்து வீட்டை வச்சிருந்து அடுத்த ஆக்கள் வந்த அப்புறம் செஞ்சு பண்ணுவேன்.
ம்.
ஆஹ் அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைனா சொல்லுவோம்.
அதுதானே செய்வேன், வேறு என்ன செய்வேன்?
முதல்ல விடிஞ்ச எட்டு மணிக்கு என்ன
மார்னிங் எட்டு மணிக்கு கிளம்பி பல்ல மினுக்குவேன்.
பல்லு மினுக்கு ஆக்கள் இல்லையா?
ஓ ஓ
பல்லு மினிக்கிற என்ன மினுக்காடி என்ன வேமனக்கு சொல்ல ஒரு தரம் இல்லை.
இல்லை பல்லு மினுக்குவேன், மினுக்கி போட்டு அது எங்களுக்கு மணக்கம் இல்லைடா.
ம்
ம்.
பல்லு மினுக்கி போட்டு படிக்கிட்டு போய் எல்லாம் தேவையானதுகள் எம்பிட்டு இல்லாமல் எடுப்பேன். தேவை எனக்கு தேவையான சாமான் மட்டும் எடுப்பேன். எல்லாம் கண்ட எனக்கு காசுல ஆசை இல்லைங்க, கணக்க காசுல ஆசை இல்லை.
ம்.
சமாளிக்க எங்களோட லைஃப் அப்படியே கொண்டு போகிறதுக்கு காசு ஆசை.
அதுதான் ஆமா.
ஓ பெருசாக ஆசை இல்லை, அவ்வளோ ஆசை இல்லை. ஏன்னா ஒரு லொட்ரி விழுந்துச்சுண்டா எழுபது ஐம்பது மில்லியன் விழுந்துச்சுன்னா என்ன வேண்டு சொல்லுவாங்க, என்ன வேண்டு சொல்லுவாங்க.
அதுதான் நானும் யோசிச்சு கொண்டு.
எழுபது மில்லியன் தான் என்ன?
ஒரு ரெண்டு ரெண்டு வீடை வண்டி விட்டுட்டு மிச்சம் இல்லாமல் அதை நான் அப்படியே குட்டவெல்லாம் மாறுவேன்.
ம்
இல்லை,
ஏன்னா காசு ஆசை இல்லை, உண்மையாக ஆசை இல்லை.
ஆ,
அப்படியே நான் லொட்டரி எடுப்பேன்.
இருக்கிறத வச்சு இருக்கிறது இல்லை, ஆனா உழைச்சு வாழ வேணும்.
ம் உழைச்சி வாழ வேணுமன்றா. உழைச்சண்டு கொஞ்சம் வேலை வேணும். இப்போ உழைக்க விருப்பம் இல்லாத கிடக்கு. உழைச்சி உழைச்சி ஒன்றும் மிச்சம் இல்லாத கிடக்கா.
ஒன்றும்
ஆ, அடுத்து இது வரைக்கும் நீ சாப்பிட்டதுலே வியர்டான சாப்பாடு என்ன?
சாப்பிட்டதுலேயே விசேட்டான சாப்பாடு. நீங்கள் ஏன் இதில் வந்துடுறீங்க?
அம்மா சமைச்ச சாப்பாடுன்றாத வேற.
அம்மா சமைச்ச சாப்பாடு இதுவரைக்கும் நான் சாப்பிட்ட சாப்பிட்டல வியர்டான சாப்பாடு.
அங்க ஊர்ல சாப்பிட்ட சாப்பாடோ?
எங்க
எங்கே இருந்தாலும்
ம்.
எங்க சாப்பாடு பெருசாக வியர்டு ஆக மாட்டேன். டேஸ்டாக இல்லாட்டியும் சமாளித்து போவேன். நான் சாப்பிட பேங்குக்குள்ள
என்னது?
கரப்பான் பூச்சி,
ஐயோ,
தவளை
தவளை எல்லாம் சாப்பிடலாம்.
தவளையும் சாப்பிட்டனியா?
கரப்பாம்பூச்சி.
தவளை நான் எட்டு பேரை கொடுத்துறான் சாப்பாடு வேண்டி.
ஐயோ,
எட்டு பேருக்கு ராஜி என்று சொல்லி கறியும் சோறும் பண்ணி கொண்டு கொடுத்து எல்லாம் சாப்பிட்டு விட்டு தெரியாது சாப்பிட்டு விட்டு கடைசியா தான் கேட்டார்.
உனக்கும் தெரியாது.
அதில் ஒரு ஆள் வந்து என்ன பேரில் வேண்டி கொண்டு வந்து என்ன ஃபோக் ஃபோக் ஃபோக்கோ ஃப்ரோக்கோன்னா ஃபோக்கன்.
ஐயோ கடவுள்.
அட நாயே, நீ தவளையை வேண்டியது எல்லாரும் தத்து விட்டாடா முழு பேர் வா வா அடி சத்தியம்.
நான் என்ன சம்பளம்னாலும் அது சும்மா சொல்றேன், அப்ப உண்மைதான்.
ரொம்ப தான் ஏன் போய் சொல்கிறேன். நான்
அப்ப
இந்த எதிர்காலம் என்ன?
ஸ்ரீலங்கா போவோம்னு யோசிச்சு வச்சுக்கிறேன்.
ஆ
அது என்னன்னு எப்படி நடைமுறைப்படுத்த போகிறோன்னு தெரியாது. ஆனால் பிளான் இருக்கு. பெரிய வீடு கட்டணும் ஸ்ரீலங்காவில் போய். பல ஐம்பது வயசு வரும் எனக்கு தெரிஞ்சு நான் கேக் வட்டினதே இல்லை.
இல்ல உன் ஆ
லவ் லவ்ன்றது எப்படி என்னாங்க, முதலாவது லவ் பண்ண வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கணும்.
அடிப்ப நோக்கு இவன் சொல்ல கேட்க.
எஸ்.